சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தேர்வு கிடையாது, டிகிரி மட்டும் போதும். தமிழக அரசு பேருந்து கழகத்தில் 1588 பேருக்கு உடனடி வேலை, TNSTC அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில், அதாவது TNSTCயில் 1588 அப்ரண்டிஸ் வேலைவாய்ப்பு. தேர்வு இல்லை, மெரிட் அடிப்படையில் தேர்வு. கடைசி தேதி அக்டோபர் 18, 2025 என தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் அரசு பணி தேடும் இளைஞர்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு வந்துள்ளது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம், அதாவது TNSTC, பல்வேறு பிரிவுகளின் கீழ் காலியாக உள்ள 1588 அப்ரண்டிஸ் பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிப்பவர்கள் தேர்வு எதுவும் எழுத தேவையில்லை. மெரிட் லிஸ்ட் அடிப்படையில் நேர்முக தேர்வு மற்றும் சான்றிதழ் சரிபார்ப்பு மூலம் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். ஆர்வமும் தகுதியும் உள்ள நபர்கள் செப்டம்பர் 2025 18ஆம் தேதி முதல் அக்டோபர் 18 வரை ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில், அதாவது TNSTCயில் மொத்தம் 1588 அப்ரண்டிஸ் காலி இடங்கள் நிரப்பப்பட உள்ளன. இதில் கிராஜுவேட் அப்ரண்டிஸ், அதாவது பொறியியல் அல்லது தொழில்நுட்பம் பிரிவில் 459 இடங்களுக்கு 9000 மாத சம்பளமும், டெக்னீஷியன் அப்ரண்டிஸ், அதாவது டிப்ளமோவில் பிரிவில் 561 இடங்களுக்கு 8000 மாத சம்பளமும், நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட் அப்ரண்டிஸ் பிரிவில் 569 இடங்களுக்கு 9000 மாத சம்பளமும் வழங்கப்பட உள்ளன. இந்த அனைத்து பணியிடங்களும் தமிழ்நாடு முழுவதும் நிரப்பப்பட உள்ளன. இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க எந்த விதமான கட்டணமும் கிடையாது. மேலும் விண்ணப்பதாரர்களின் வயது வரம்பு அப்ரண்டிஸ் விதிகளின்படி நிர்ணயிக்கப்படும். தேர்வு முறை விண்ணப்பதாரர்களின் கல்வி தகுதியிலான மதிப்பெண்கள் அடிப்படையிலான மெரிட் லிஸ்ட் தயாரிக்கப்படும். அதன் பிறகு அசல் சான்றிதழ் சரிபார்ப்பு, அதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மூலம் தகுதியான நபர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இதற்கு விண்ணப்பிக்க ஆரம்ப தேதியாக 18/9/2025, விண்ணப்பிக்க கடைசி தேதியாக 18/10/2025. தகுதியும் ஆர்வமும் உள்ள பட்டதாரிகள் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை முழுமையாக படித்து அதில் கொடுக்கப்பட்டுள்ள ஆன்லைன் இணைப்பு மூலம் குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் விண்ணப்பித்து இந்த அரிய வேலைவாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.